ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான எக் பாஸ்தா என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பான பாஸ்தா எடுத்திருந்தேன். இது மாதிரி நீல பாஸ்தாவும் பெண்ட் ஷேப்பில் இருக்கலாம் அந்த பாஸ்தாவும் எடுத்திருந்தேன். இப்போ குக்கரில் எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. வெங்காயம் கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு தக்காளியை வந்துட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. பாஸ்தா பார்த்தீங்கன்னா ஒரு சில பாஸ்தா ஹார்டாக இருக்கும், ஒரு சில பாஸ்தா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்க நீல பாஸ்தாவை தண்ணியில் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். சாதாரண பாஸ்தா வந்து டேரெக்டாகவே சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதே நல்லா வதக்குனதுக்கப்புறமா இது கூட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் மசாலா வந்து பெருசாக எதுவும் ஆட் பண்ணலங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேறு எக்ஸ்ட்ரா மசாலா எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா இது மட்டும் ஆட் பண்ணிவிட்டு கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். மசாலா அதிகமாக ஆட் பண்ணாமல் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஃப்ளேவருக்கு தேர்ந்த பிடிச்ச மாதிரி மசாலா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த தக்காளி அரைச்சி வச்சிருந்தோட ஜார் அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றிட்டு இப்போ சேர்த்துக்கோங்க. உடனே வந்து சேர்த்துட்டிங்க அப்படின்னா தக்காளி சரியாக வதங்காது. அதனால தான் இந்த டைமில் சேர்த்துக்கிறோம். இப்போ பாஸ்தா பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊறிடுச்சு. இந்த பாஸ்தா தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்னால தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே பாஸ்தா ஊற வச்சிருந்தோட அதே தண்ணியில் வந்துட்டு இன்னொரு பாஸ்தா இருக்குல்ல, அது சும்மா கழுவிட்டு அப்படியே சேர்த்துக்க போகிறேன். எல்லா பாஸ்தாவுமே அப்படியே தண்ணியில் சேர்த்து சாரி அந்த மசாலாவில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்து தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி வந்து நான் யூஸ்வலாக எப்படி ஆட் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், வதங்கினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது பார்க்கும்போது. யூஸ்வலாக நான் எப்படி தண்ணி ஆட் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாஸ்தாக்கு கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி நான் ஆட் பண்ணுவேன். பட் வீடியோவில் அப்படி சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால் நான் கரெக்டாக மெஷர் பண்ணி பார்த்தேன். மெஷர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கப் பாஸ்தா எடுக்கிறோம் அப்படின்னா சேம் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. நான் அதே மாதிரி தண்ணி வந்து ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்தா எடுத்திருந்தேன். இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்க்கும் போது நமக்கு வந்து பாஸ்தா நல்லா மூழ்கிற அளவுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது கூட ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் இது கூட வெஜிடபிள் சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். இல்லை முட்டை சேர்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு தான் சேர்க்கணுமா அப்படின்னா இல்லை, இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்திங்க அப்படின்னா கூட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இது ரெண்டு முட்டை வந்து கரெக்டாக ஒரு கப்புக்கு ஒரு முட்டை அப்படின்ற விதத்தில் நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். மினிமம் வந்து ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. இல்லை எக்ஸ்ட்ரா சேர்க்கறது உங்களுடைய விருப்பம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு சரியாக ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா டேஸ்டியான பாஸ்தா ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் ரெண்டு விசில் வச்சு எடுத்திருக்கேன். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர்லாம் விசில் வந்து நல்லா ஆஃப் ஆனதுக்கப்புறமா குக்கரை மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இப்படி தாங்க இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி நீங்கள் இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி உங்கள் வீட்டில் கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இங்கே குக்கரை ஆஃப்.
பண்ணிவிட்டு இது மாதிரி கிளறும் போது இதில் கொஞ்சம் அடியில் தண்ணி இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இது மாதிரி தண்ணி இருக்குது அப்படின்னா அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் தண்ணி வத்துற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபைனலாக டச் கொடுக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, நம்ம சக்தி சிக்கன் மசாலா, நான் அதை தான் யூஸ் பண்ணேன். உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீன் கலர் பேக்கெட் இதில் வரதுல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மேலால் லைட்டாக தூவி விட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சிக்கன் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் Kavish Cute Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.